நண்பர்களே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாமா? இதுதான் அந்த இது 1400 ரூபா. இது வந்து இந்த பாதத்துக்கான உள்ள பயிற்சி செய்வதற்காக உள்ளது. இப்படி தாங்க டெய்லி பயிற்சி பண்ணணும். ஆனால் இது ஒரு ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. சிங்கப்பூரில் இருக்காரு. ஸோ ரொம்ப thank you so much. நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த வீடியோ பார்க்க வரோம்னா, இன்னைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு காலுக்காக பயிற்சி செய்வதற்காக ஒரு மிஷின் தேவைப்பட்டுச்சு. பிசியோதெரபி சொன்னாங்க, இதை வாங்கி பண்ணுங்க, உங்களுக்கு அடுத்த கட்டமும் நடக்கிறதுக்காக அது உதவும் அப்படின்னாங்க. ஸோ அதனால் அந்த மிஷின் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1400 ரூபா சொல்லிட்டு வந்துச்சு. ஸோ இதை வந்து என்னோட நண்பர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அனிஸ் சிங்கப்பூரில் இருக்கார். இப்படி ஒன்று சொல்கிறாங்கன்னு சொன்னேன். சொன்ன உடனே நீங்கள் வாங்கிடுங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்க, நீங்கள் நடந்தாலே போதும்னு சொன்னாங்க. ஸோ அவருக்காக ரொம்ப நன்றி சொல்கிறேன். அனீஸ் நண்பா, thank you so much. நம்ம இப்போ அதைத்தான் ஓப்பன் பண்ணி எப்படிலாம் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்க. வாங்க வீடியோ. நண்பர்களே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாமா? இதுதான் அந்த இது 1400 ரூபா. இது வந்து இந்த பாதத்துக்கான உள்ள பயிற்சி செய்வதற்காக உள்ளது. ஓகே, பிரிச்சாச்சு. இந்த மாதிரி பார்த்தீங்களா? என்ன எல்லாம் கண்டு. ஓகே, இதுதான் அந்த மிஷினு. இதுதான் நம்ம வந்து மாட்டி பிக் பண்ணணும். ஓகே, இதை என்ன செய்யணும்னா கீழே வைக்கணும். இப்படி பிக் பண்ணணும். அவ்வளோதாங்க. இப்படியே போல்டை போட்டு போதும். ஓகே, கட் பண்ணுங்க. இப்படி நல்லா முறுக்கி வச்சிட வேண்டியதான் நண்பர்களே. ஓ. இப்படி இந்த காலை தூக்கி அதில் வச்சு அப்படியே அதை கட்டி, இல்லை நேராக இது கீழே கால் ஒழுங்கா இல்லை. அப்படித்தான் பார்த்தீங்களா? இதுக்காக தான் உடற்பயிற்சி. அவ்வளோதான். மேலே ஒரு கட்டு, காலை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோ மேலே. அதுதான். ஓகே, அவ்வளோதாங்க. இப்போ என்ன செய்ய போகிறாங்கன்னா, இல்லை இந்த காலுக்கு உள்ள பள்ளத்தில் கரெக்டாக இல்லை போலையே பாரு. இதை செட் பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிரும் போல நண்பர்களே. கரெக்டாக இருக்கா? சரி, நல்லா டைட் பண்ணிக்க. ஆமாம், கீழே உள்ள காலே ஒழுங்கா சரியில்லையே. கரெக்டாக தான் இருக்கா? அடி பிடிச்சிக்க. என்ன போய வந்துக்கு நீ நீச்சு பேர் கீழே கொஞ்சம் அமுக்கு, கொஞ்சம் கீழே இறக்கணுமா இருக்கும். லூஸா ரொம்ப டைட்டாக இருக்கும், கொஞ்சம் மேலே ஏற்றணும். இப்படி தாங்க டெய்லி பயிற்சி பண்ணணும். ஆனால் இது ஒர்க் ஆக மாட்டேது. ஆமாம், விளையாடு. இப்படி தாங்க நம்ம எக்ஸசைஸ் செய்ய போகிறோம். இதை செஞ்சு செஞ்சு நம்ம காலை வந்து புஷ் பண்ண போகிறோம். இந்த கீழே காட்டு. இந்த காலை வந்து அப்படியே அமுக்கணும். இதுதான் என்னையோட எக்ஸசைஸ். ஸோ இப்படிதான் யூஸ் பண்ண போகிறோம். ஏமா அமுக்க முடியல, ரொம்ப டைட்டாக இருக்கு, அதில் ஆயில் போடணும். சரி நண்பர்களே, இதைத்தான் நம்ம அனீஸ் நண்பர் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி. சிங்கப்பூர்ல இருக்காரு. ஸோ ரொம்ப thank you so much. Next ஒரு வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நண்பர்களே, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்கு, இன்ஸ்டா ஐடி ஃபாலோ பண்ணாத இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.